வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி திருமால் நகர் போகிற வழியில் ரைட் சைடில் தெருவில் ஒரு 100 மீட்டர் தூரத்தில் 4.75 சென்ட் கார்னர் பிளாட், அதாவது தெற்கு மேற்கு கார்னர் பிளாட் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிளாட்டு கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது நீங்கள் கேஆர்எஸ் ஸ்கூல் வந்து லெஃப்ட் சைடில் அப்படியே 60 அடி ரோட்டில் திருமால் நகருக்கு போகிற வழி இருக்கு இல்லையா, அதில் போனால் அதில் 4வது தெருவில் ரைட் சைடில் ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இந்த பிளாட் இருக்குது. டோட்டலாக 4.75 சென்ட்டு தெற்கு மேற்கு கார்னர் பிளாட்டு. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 5 லட்சம்னு சொல்கிறாங்க. இது வந்து சுபாநகர் அந்த பெருமாள் கோயில் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடியே இது வந்துடும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஏரியாவில் மண் எப்படி இருக்குன்னா, வெள்ளை மண்ணையும் கரம்பையும் கலந்து இருக்கும். ஃபுல்லாக கரம்பையும் கிடையாது, வெள்ளை மண்ணாகவும் கிடையாது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தான். நல்லா corner plot. Thank you friends.